பஸ்ஸுக்கு இடம் வேணும்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக போனால் தான், இல்லைன்னா முடியாது. இல்லைன்னா ஃபுல்லாக ஸ்லோ பண்ணுங்க. இங்கே ஸ்லோ பண்ணிவிடுங்க. செகண்ட் கியர் எடுத்துருங்க, போயிடுங்க. பஸ் வரதுக்குள்ளே போயிடுங்க, போயிடுங்க டக்குன்னு போயிட்டு இங்கே ஒதுங்குங்க. இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் மெதுவாக மெதுவாக எவ்வளோ ஒதுங்கணும்னு நல்லா பாருங்கள். நல்லா நல்லா பிரேக்கில் வச்சு கவனிங்க, நல்லா கவனிங்க.
Okay sir.
பஸ்ஸுக்கு இடம் இல்லை.
ம்.
இந்த பள்ளத்தில் இறங்கும் போது மூணாவது கியரில் இறங்குதுன்னா கொஞ்சம் ஸ்பீடாக இறங்கும் வண்டி. ரெண்டாவது கியரில் இறங்குனா டைட்டாக இறங்கும்.
ரைட்டாக இருக்கும். ஆ.
அப்போ மூணாவது கியரில் ஸ்பீடாக இறங்கும் போது நீங்கள் அந்த பிரேக்கை விட்டு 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 அந்த சைடு கரெக்டாக போடணும். ஃபுல்லாக போடும்போது ரைட் நல்லா வியூ பாருங்கள். ஒட்டுதுன்னா டயர், ஃப்ரண்ட் டயர் ஒட்டுதுன்னா ஒட்டும் போது இங்கே பார்த்துட்டு எடுங்க.
ம்.
ஃபுல்லாக போகக்கூடாது கிளச்சை. அதே லெவலில் டச் பண்ணி ஃபுல்லாக ஓடிங்க வண்டியை. ஒடிச்சா கொஞ்சம் எடுக்கணும் வெளியில். அப்போ தான் ஒன் சைடு மட்டும் ஒடிச்சிட்டு விட்டிங்கன்னா லெவல் கிடைக்காது.
Okay sir.
கொஞ்சம் எடுத்துகிட்டு திரும்ப ஓடிக்கிற மாதிரி இருக்கும். உடனே வந்துச்சு இல்லை ஸ்பீட் பிரேக்கரு, உடனே காலை மேலே வச்சிடணும்.
ஆமாம் சார்.
ரெண்டுக்கு மேலே நான் சொன்னேன்ல, உள்ள வரைக்கும் போக வேணாம். ரைட்டில் லெஃப்ட்டில் பள்ளம் இருக்குது. அந்த பள்ளம் லெஃப்ட்டில் அந்த முனையை பார்த்துட்டே போங்க.
ம்.
பின் வீலில் பாருங்கள், ரைட்டில் அந்த முனையை பாருங்கள். இந்த பின் வீலில் போங்க, அந்த பக்கம் கட் பண்ணுங்க. நல்லா கரெக்டாக கட் பண்ணுங்க. நல்லா ஆ ஸ்டடி பண்ணுங்க. பவர் வேணாமா கையில்? ஆ லைட்டாக அப்படியே லைட்டாக லூஸ் பண்ணிட்டு அப்படியே ரேஸ் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிடு. இந்த சைடு நல்லா பார்த்துங்க வியூவை. பார்த்துட்டு பார்த்துட்டு ஓட்டுங்க.
ம்.
போங்க. சவுண்ட் வருதுன்னா இண்டிகேட்டர், டபுள் இண்டிகேட்டர் இதை ஆஃப் பண்ணுங்க. செகண்டை மாற்றிக்கிங்க எப்போவுமே. ஃபஸ்ட்டில் கொஞ்சம் தூரம் தான் போகணும். இல்லைன்னா இழுத்து இழுத்து போகும் வண்டி நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. செகண்டில் இழுக்காமல் கரெக்டாக போயிட்டுருக்கோம். நீங்கள் ரேஸும் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டுருக்கோம். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிங்க. அந்த சைடு கரெக்டாக போடணும். ஃபுல்லாக போடும்போது ரைட் நல்லா வியூ பாருங்கள். ஒட்டுதுன்னா டயர், ஃப்ரண்ட் டயர் ஒட்டுதுன்னா ஒட்டும் போது இங்கே பார்த்துட்டு எடுங்க, இங்கே பார்த்துட்டு எடுங்க.
ம். ஓகே சார்.
போடுங்க, நைஸ் நேரம் போடுங்க. பஸ் வருதா?
சைடில் வந்துட்டு
ஆனால் நீங்கள் சைடில் ஒதுங்கிட்டு போங்க. எவ்வளோ ஒதுங்க முடியுமோ ஃப்ரண்ட்டில் முனையை பாருங்கள், அந்த முனையை பாருங்கள். பஸ்ஸை விட்டுருங்க. இந்த முனையை நல்லா பாருங்கள். அந்த முனையை ஒன் சைடு முனையை நல்லா பாருங்கள். அப்போ தான் வியூ கிடைக்கும் உங்களுக்கு. அந்த கார்னர் ரெண்டு முனையும் அந்த அதுக்கு தான் எல்லோ டேப் அங்கே வெட்டியிருக்கேன் உங்களுக்கு. கரெக்டாக பார்த்துட்டு போங்க. இப்போ இங்கே ஒரு மேலே பிரிட்ஜுக்கு மேலே ஒரு ரைட் டர்ன் இருக்குன்னா அதையும் இதே செகண்ட் கியரில் லைட்டாக மூவிங்லேயே எடுக்கணும்.
ம்.
அதுக்கும் லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணிக்கலாம். பிரேக் எப்போ யூஸ் டச் பண்ணுறீங்களோ கிளச்சு அதே லெவலில் நீங்கள் டச் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓகே சார். ம்.
சரிங்களா? இப்போ பிரேக் டச் பண்ண போகிறீங்க கரெக்டாக?
ஆமாம் சார்.
கிளச்சு அதே லெவல் தான், உள்ளே போகக்கூடாது. கிளச்சை அதே லெவலில் டச் பண்ணி ஃபுல்லாக ஓடிங்க வண்டியை. ஒடிச்சா கொஞ்சம் எடுக்கணும் வெளியில், அப்போ தான் லெவல் கிடைக்கும். ஒன் சைடு மட்டும் ஒடிச்சிட்டு விட்டிங்கன்னா லெவல் கிடைக்காது.
Okay sir.
கொஞ்சம் எடுத்துகிட்டு திரும்ப ஓடிக்கிற மாதிரி இருக்கும்.
இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்குது. அதே பிரேக்கை டச் பண்ணி அதே கிளச் மேலே ஃபுல்லாக டச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை.
ஃபுல்லாக இறக்குனால வண்டி வந்து திரும்ப எடுக்கிறது கஷ்டமாக போயிடும். நேரம் போயிடும். இதுக்கிட்ட மூணு மாற்றலாம். ஆனால் உடனே வந்துச்சு இல்லை ஸ்பீட் பிரேக்கரு, உடனே காலை மேலே வச்சிடணும்.
ஆமாம் சார்.
ரெண்டுக்கு மேலே நான் சொன்னேன்ல, உள்ள வரைக்கும் போக வேணாம், கொஞ்சம் மேலே வச்சா போதும்.
ம்.
வளைவு ஃபுல்லாக வளையும் போது அங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே பார்த்ததுக்கப்புறம் தான் ஸ்டீரிங் எடுக்கணும்.
Okay sir.
போயிடுங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. கொஞ்சம் ஸ்பீடாக போய் தேர்டு கியர் போடுங்க. இப்போ போடுங்க தேர்டு கியர், கிரிப் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இதை விட ஸ்பீடாக போங்க. மேலே ஏறுது இல்லை பிரிட்ஜு. இப்போ லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு இந்த லைனு வந்துருச்சா? லைன் வந்துருச்சா?
வந்துச்சு சார்.
ஆ, இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடு. வந்துருச்சுன்னா உடனே இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிடணும். நமக்கு தேவையான அளவு வந்துருச்சுன்னா அப்படியே பார்த்துட்டு போங்க. இந்த ஸ்பீடு ஓகே தான். இந்த ஸ்பீடில் போகும்போது கிளச்சை பிடிக்கிறதுக்கு வேலையே கிடையாது, சரிங்களா?
ஓகே சார். ம்.
கரெக்டாக ரேஸில் போயிட்டே இருக்கணும். ரேஸ் கொஞ்சம் குறைஞ்சதா கூட டக்குன்னு ரேஸை பிடிச்சிடணும் அந்த பாயிண்ட்டுக்கு. கொஞ்சம் மெதுவாக போங்க. ஜம்ப் ஆகுதுல்ல ரோடு கொஞ்சம் மோசமாக இருந்தால் ஜம்ப் ஆகிட்டே இருக்கும்.
Okay sir.
நீங்கள் ஆக்சிலேட்டர் லைட்டாக ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அடிச்சிங்கன்னா ஜம்ப் ஆகிற வைப்ரேஷன் நின்றும்.
ம்.
கொஞ்சம் ஆக்சிலேட்டரை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. வண்டி கீழே டவுனில் இறங்க போகிறோம்னா இறங்கும் போது இந்த சைடு ஓரமாக வந்துடுங்க, இண்டிகேட்டர் போட்டு. இங்கே வண்டியை பாருங்கள், இந்த வண்டி கடைசி வண்டியை பாருங்கள். அவர் விட்டுருங்க, முடிஞ்சா விட்டு ஓரமாக வாங்க. இந்த ஸ்பீடு ஓகே. இந்த பள்ளத்தில் இறங்கும் போது மூணாவது கியரில் இறங்குதுன்னா கொஞ்சம் ஸ்பீடாக இறங்கும் வண்டி. ரெண்டாவது கியரில் இறங்குனா டைட்டாக இறங்கும்.
டைட்டாக இருக்கும். ஆ.
அப்போ மூணாவது கியரில் ஸ்பீடாக இறங்கும் போது நீங்கள் அந்த பிரேக்கை விட்டு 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 அப்படியே சும்மா அப்படி டச் பண்ணுவீங்கல்ல கணத்தில், அந்த மாதிரி டச்சிங் கொடுத்து கொடுத்து வரணும்.
ஆ, ஓகே சார். லைட்டாக.
இங்கே டச்சிங் கொடுக்கணும், திரும்ப மாறணும். மாறும்போது ரேஸ் கொடுக்கக்கூடாது.
ஆ, ஓகே சார்.
திரும்ப டச்சிங் கொடுக்கணும், அந்த பஸ்ஸை விட்டுருங்க விட்டுருங்க. ஆ, இப்போ கொடுங்க, இப்போ டச் கொடுங்க பிரேக்கை. இந்த பொண்ணு வந்துச்சுல்ல, ஆ பஸ்ஸுக்கு இடம் வேணும்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக போனால் தான், இல்லைன்னா முடியாது. இல்லைன்னா ஃபுல்லாக ஸ்லோ பண்ணுங்க. இங்கே ஸ்லோ பண்ணிவிடுங்க, செகண்ட் கியர் எடுத்துருங்க. பள்ளம் ரோடு எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
ம்.
நீங்கள் போய் டப்புன்னு ஏற போகிறீங்க, அதில் அதை கவனிக்கணும். அந்த பஸ் போட்டோம், அது வரைக்கும் அப்படியே போங்க. முடியலன்னா ஃபஸ்ட் எடுத்துருங்க. இந்த இந்த டைமில் ஃபஸ்ட் எடுத்துடணும்.
Okay sir.
கரெக்டாக வைங்க.
நைஸாக ஃபர்ஸ்ட்டில் சொன்னேன்ல ஜெர்க் ஆகும்னு சொல்லி. பள்ளம் இருக்குது ரைட்டில், லெஃப்ட்டில் பள்ளம் இருக்குது. அந்த பள்ளம் லெஃப்ட்டில் அந்த முனையை பார்த்துட்டே போங்க.
ம்
பின் வீலில் பாருங்கள், ரைட்டில் அந்த முனையை பாருங்கள். இந்த பின் வீலில் தெரியுதும் உங்களுக்கு நல்லா. இப்போ செகண்டை மாற்றுங்க, சீக்கிரம் போயிடுங்க, பஸ் வரதுக்குள்ளே போயிடுங்க, போயிடுங்க டக்குன்னு. போயிட்டு இங்கே ஒதுங்குங்க, இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் மெதுவாக மெதுவாக. எவ்வளோ ஒதுங்கணும்னு நல்லா பாருங்கள். நல்லா நல்ல பிரேக்கில் வச்சு கவனிங்க, நல்லா கவனிங்க.
ஓகே சார்.
பஸ்ஸுக்கு இடம் இல்லை,
ம்
கொஞ்சம் இருங்க, டச் ஆகும். அங்கே அங்கே தான் போகணும். இதே செகண்ட் கியரில் ரைட் எடுங்க, ரைட் எடுங்க, கொஞ்சம் லெஃப்ட் எடுங்க. பாருங்கள், கவனிங்க. அதை கவனிக்கணும் டிராஃபிக்கில், புரியுதா?
ஆ ஓகே சார்.
சும்மா அந்த டைமில் கீர் எடுக்கிறது பிரயோஜனம் கிடையாது.
ம்
வண்டியை ஸ்லோ பண்ணுங்க. இந்த டிராஃபிக்கில் நான் இது வரைக்கும் கூட்டு வந்தது இல்லை, புரியுதா? சரி, ஒரு பன்னெண்டு கிளாஸ் ஆயிருக்குன்னு சொல்லி தான் கூட்டு வந்தேன்.
டிராஃபிக் தான் சார் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது.
போங்க, ம், மெதுவாக போங்க. இங்கேயே குறைச்சிடணும். அங்கே நிற்கிறாங்கன்னா இங்கே குறைச்சிடணும். நம்ம இங்கே குறைச்சாதான் இங்கே கீரை குறைச்சிடலாம். நம்ம கீரை குறைக்கலன்னா கொஞ்சம் இருங்க, செக் பண்ணி பாருங்கள், விட்டு பாருங்கள். கிளச்சை வைப்ரேஷன் அடிக்கலைன்னா நீங்கள் மூவ் பண்ணிடணும்.
ம் எடுத்துடலாம்.
திரும்பவும் கிளச்சை பிடிக்கிறவங்க நமக்கு தேவைப்படும்போது கிளச்சை பிடிச்சிடணும்.
Okay sir.
ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு மாறிக்கோங்க. பஸ் ஸ்டாண்ட் இது. ரைட்டாக ஆக்சிலேட்டர் போட்டு மாறிக்கோங்க. டக்குன்னு மாறுங்க. அப்படி அந்த பக்கம் போதும் போதும். கொஞ்சம் பிரேக்கில் வைங்க காலை. திரும்ப மாறுங்க. லைட்டாக பிரேக்கில் வைங்க. திரும்ப மாறுங்க. லைட்டாக பிரேக்கில் வைங்க, பிரேக்கில் வைங்க, பிரேக்கில் வைங்க. ஆ, ஜம்ப் ஆகும்போது கிளச்சில் வச்சிடணும் டக்குன்னு.
ஆ ஓகே சார்.
ஆ, எவ்வளோ தூரம் தான் நீங்கள் பிரேக்கில் வைப்பீங்க?
ம் ம்
குறிப்பிட்ட இடம் தான் வைக்க முடியும். அதுக்கு மேலே ஜம்ப் ஆகுதுன்னா கிளச்சை பிடிச்சிடணும் டக்குன்னு. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. தேர்டு கியர் போடுங்க. மெதுவாக எடுத்து விடுங்க. இடம் கொடுக்கணும்னா பாருங்கள், இல்லைன்னா இண்டிகேட்டர் போட்டு ஒதுங்கிடுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், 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 பாருங்கள்.
பார்த்துட்டேன் சார்.
மரம் நிறைய இருக்குது. இல்லை அங்கே தான் போகணும் நம்ம. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள். ஸ்லோ பண்ணி பிரேக்கில் செகண்ட் எடுங்க. லைட்டாக விட்டு பிடிங்க. அந்த பக்கம் போயிடுங்க, போயிடுங்க. லேட் பண்ண வேணாம். மெதுவாக மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. மெதுவாக மாறுங்க. அடுத்த வண்டி உள்ளே நுழையக்கூடாது. ஆ, போதும். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. இங்கேயும் ஸ்பீட் பிரேக் இருக்குது. கிளச்சு ரொம்ப உள்ளே போகக்கூடாது சொல்லிட்டேன். கரெக்டாக வச்சுக்கிறணும் கிளச்சை. ஆ, போயிடுங்க. மெதுவாக போங்க. ஸ்பீட் ரெட்டு இருக்குது. இங்கேருந்தே நீங்கள் மெதுவாக மெதுவாக போனீங்க வச்சுக்கோங்க. ஒரு இருபது கணக்கு வச்சுட்டீங்க வச்சுக்கோங்க.
ஸ்பீடு மாற.
இருபது இருபதுலேயே கணக்கு வச்சுட்டு போயிட்டே இருங்க.
ம்
சிக்னல் ஓப்பன் ஆகிடும்.
உங்கள் பின்னாடி ஒரு வண்டி, இன்னும் பெரிய வண்டி வருது, தெரியுதா?
பஸ் வந்துட்டுருக்கு sir.
ஆ, அதை கவனிச்சுட்டு இப்போ இப்போ தேர்ட் கியர் போடுங்க. ஷிஃப்ட்டு ஸ்லோ பண்ணால் செகண்டு போட்டுருங்க. தேர்டு போய்ட்டு ரைட் ரைட் லைன் எடுத்துக்கோங்க. பஸ் லெஃப்ட் லைன் வந்துட்டான் பாருங்க. இப்போ பஸ்ஸுக்கு பின்னாடி லெஃப்ட் லைன் எடுங்க. இண்டிகேட்டர் கொடுங்க. இண்டிகேட்டர் கொடுத்து கீரை மெதுவாக ஷிஃப்டிங்க்கு கொண்டு வாங்க. ஷிஃப்டிங்க்கு ஆ இங்கே பாருங்கள் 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 பாருங்கள். பிரேக்கில் கொண்டு வந்து ஷிஃப்டிங் கொண்டு வாங்க கீரை. கீர் ஷிஃப்ட் பண்ணலான்னா வண்டி என்ன ஆகும்? செகண்டா ஃபோர்த்தா? மிரரு மிரரு வாங்க வாங்க வாங்க, பயப்படாதங்க. பயந்தான் வேலைக்கு ஆகாது, புரியுதா?
Okay sir.
ஆ, bus வந்துச்சு, ஒதுங்கிருங்க. ஹார்ன் அடிக்கிறான், கொஞ்சம் ஒதுங்க. வண்டி ஸ்லோ பண்ணுங்க, Control பண்ணுங்க. முதல்ல நேரம் வச்சு வண்டியை Control பண்ணுங்க, Control பண்ணுங்க.
Ah okay sir.
ஆ, இப்போ விடுங்க வண்டியை. செகண்டில் போது க கெஸ்ஸிங் எங்கே கரெக்டாக பண்ணுங்க. என்ன பண்ணலாம்? செகண்டில் தான் போகணும், ஆனால் ஸ்பீடு எவ்வளோ பண்ணணும்?
Right. ஆமாம் சார், அப்படியே டர்ன் பண்ண.
கொஞ்சம் குறைச்சி குறைச்சி விட்டு விட்டு போங்க. கொஞ்சம் பிரேக்கும் ஆக்சிலேட்டரும். பிரேக் பஞ்ச் பண்ணக்கூடாது.
ஆ ஓகே சார்.
கால் அப்படி வி ஷேப்பில் மாற்றி மாற்றி போகணும்.
ம் ம் ம்.
வி ஷேப்பில் மாற்றி மாற்றி போங்க. போங்க அந்த பக்கம். கட் பண்ணுங்க, நல்லா கரெக்டாக கட் பண்ணுங்க நல்லா. ஆ, ஸ்டடி பண்ணுங்க. பவர் வேணாமா கையில்? ஆ, என்ன பவர் வந்துடணும் டக்குன்னு அந்த இடத்துல.
கண்டிப்பாக சார். ஆ ஓகே சார்.
ஆ, ஸ்லோவாக போங்க. இந்த ஸ்பீட் பிரேக்கில் கரெக்டாக ஸ்லோ பண்ணுங்க லைட்டாக. ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு வந்தனால கொஞ்சம் பயப்படுறீங்க, கரெக்டாக?
ஆமாம் சார், இதுதான் ஃபஸ்ட்டு இது சார்.
ஆ, இந்த இடம் வந்தது இல்லைல்ல, இது வேறு ரூட். இது அந்த ரோடு பிளாக்னால இந்த ரோடு கூப்பிட்டு வந்தேன். தெரிஞ்ச ரோட்டில் போகும்போது இந்த பயம் இருக்காது. அதுக்கு தான் நீங்கள் தெரிஞ்ச ரோட்டில் தான் கார் கார் கற்றுனதுக்கப்புறம் தெரிஞ்ச ரோட்டில் ஓட்டி பழகணும்.
ஆ ஓகே சார்.
ஆ, செகண்ட் போடுங்க, தேர்ட் போடுங்க. பஸ் வந்துச்சு. ஆ, விட்டுருங்க. விட்டுருன்னா நம்ம ஜம்ப் பண்ணி பிரேக்கில் அப்படி ஜம்ப் பண்ணிடணும்.
ம் ம்.
உடனே ஸ்லோ பண்ணிடணும் வண்டியை. கண்ட்ரோல் நம்ம கையில் கொடுத்துடணும். கொடுத்துட்டு செகண்ட் கியர் எடுத்துடணும்.
Okay sir.
Second road வளைவாக இருக்கு பாருங்கள், கிராஸாக இருக்கு பாருங்கள். ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் அந்த பக்கம் ஜம்ப் பண்ணணும்.
ம்.
ரேஸ் பண்ணாமல் ஜம்ப் பண்ணுங்கள். ரேஸ் பண்ணாமல் ஜம்ப் பண்ணி தேவைப்பட்டால் கிளச்சுக்கு வந்துடுங்க. கிளச்சுக்கு வந்து கரெக்டாக ஸ்லோ பண்ணுங்கள். கிளச்சுக்கு வந்து கரெக்டாக ஸ்லோ பண்ணுங்கள். ஆ, கீரு ஒன்று. இங்கே யூட்டன் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், நிதானமாக லூஸ் பண்ணி போகணும், சரிங்களா?
ஓகே சார். ம்.
பஸ் கிளச்சிலேயே எடுக்க சொல்லியிருக்கேன். கிளச்சை கரெக்டாக பிடிச்சி எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் ரேஸு போடணும். சிக்னல் வெளில இல்லை, அதனால் பஸ் நிற்கிது. கிளச்சை கொஞ்சம் இறக்கி பிடிக்கணும் லைட்டாக. ஃபுல்லாக இறக்கி பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் ஓகே சார்.
புரியுதா? யூட்டர்னில் பிரேக் காலில் இருந்துன்னா கிளச்சை கொஞ்சம் இறக்கி பிடிச்சா போதும்.
ம்
பிரேக் இல்லைன்னா தான் ஃபுல்லாக இறக்கி பிடிக்கணும்.
Okay sir.
Break எடுக்கும்போது நம்ம கொஞ்சம் இறக்கி பிடிச்சா அந்த கண்ட்ரோல் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
ம்
அந்த பிரேக்கில் யூட்டன் தான் பண்ண போகிறோம். பஸ்ஸை விட்டுட்டு கரெக்டாக லூஸ் பண்ண போகிறோம். நான் சொல்லும்போது அந்த பிரேக்லேருந்து கால் எடுங்க. கிளச்சிலேருந்து எடுக்கும்போது ஆஃப் ஆகும். மெதுவாக எடுங்க, மெதுவாக எடுங்க, அசைச்சு விடுங்க. அப்படி கிளச்சை அசைச்சு விடுங்க. அசைக்கிறீங்களா? போகுதா?
போதும் சார்.
ஆ, இப்போ லைட்டாக ரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ண வேணாம் ரேஸு. சுற்றி விடுங்க வீலை. கரெக்டாக சுற்றுங்க, ஒன் பை ஒன்னாக. முதல்ல ஒரு ஃபுல் வீல் சுற்றுங்க. நைன் ஓ கிளாக்லேருந்து த்ரீ சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் சுற்றுங்க. ஆ, பொறுமையாக எடுத்து எடுத்து விடுங்க, எடுத்து எடுத்து விடுங்க. லேட் பண்ண வேணாம். லேட் பண்ணிச்சுன்னா வண்டி ஜம்ப் ஆகிடாங்க. புரிஞ்சுதா?
ஆ okay sir.
ஆ, இங்கே லெஃப்ட்டில் நிப்பாட்டுங்க. இந்த மரத்துக்கடியில்
கோ ஃப்ரண்ட் போயிட்டுமா சார்?
கொஞ்சம், அந்த மரத்துக்கடியில் லைட்டாக அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. கொஞ்சம் வாங்க லெஃப்டில், அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. அந்த பக்கம் நிதானம், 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 போதும். ஏன் தெரியாத ரூட்டு கூட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அலறு அலற அலறீங்களா என்ன?
இல்லை சார், டிராஃபிக் பார்த்தோன்னே கொஞ்சம் இதாகிடுச்சு.
ஆ ஆ, இவ்வளோ நேரம் அந்த ரூட்டில் ஓடிட்டு இப்போ புதுசாக புதுசாக ஓட்டுறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது.
ஃபஸ்ட் டைம் இல்லை சார் இங்கே டிராஃபிக். அங்கே டிராஃபிக்கே இல்லை இல்லை சார்.
ஆ ஆ ஆ ஆ, இருந்தாலும் சமாளித்து வந்துட்டீங்களே.
அங்கே நம்ம டிராஃபிக்கே பார்க்கல இல்லை சார். கம்மி தான் அங்கே டிராஃபிக். இங்கே ஹெவியாக இருக்குல்ல சார் இப்போ. பரவாயில்ல சார், கற்றுக் கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆ ஆ, வேறு என்ன உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய எப்படி தெரிஞ்சுது? ஆரம்பத்தில் வரும்போது கொஞ்சம் டவுட்லேயே வந்தீங்களே, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டீங்க.
ஆமாம் சார்,
தெரியாத ரூட்லேயும் கொண்டு போய் மேனேஜ் பண்ணிட்டீங்களே.
அது கற்றுக் கொடுத்தது தானே சார் நீங்கள்?
இப்போ தெரிஞ்ச ரூட்டில் கற்றுக்கிறது வேறு விஷயம்.
ஆமாம் சார்.
தெரியாத இடம், தெரியாத க கட்டிங்கு, ஸ்பீட் ஸ்பீட் பிரேக்கர் நிறைய வந்துச்சு.
ம்
பிரிட்ஜு வேறு மேலே அங்கேருந்து இறங்குனீங்க.
ஆமாம் சார்.
அதெல்லாம் வேறு அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு சார்.
வேறு மாதிரி இருந்துச்சு டிராஃபிக்லாம் கற்றுக்க.
டிராஃபிக்கில் தான் சார் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. ஆமாம் சார்.
அதுக்கு தான் சொல்கிறேன், எப்போவுமே கிளாஸ் முடித்தோடனே வண்டி எடுத்துகிட்டு சிட்டியில் போயிடக்கூடாது.
ஆ okay sir.
முதல்ல நமக்கு நமக்கு தெரிஞ்ச சந்துலேயே, நம்ம வீட்டு பக்கத்தில் இந்த சந்து இருக்குது.
ஆ
காலையில் இயர்லி மார்னிங்கில் நீங்கள் எடுத்து எடுத்து விட்டாலே உங்களுக்கு அந்த வண்டியோடைய கிளச் பாயிண்ட் வந்துடும்.
ஓகே. ம்
எப்போ கிளச் பாயிண்ட் மிஸ் ஆகும்னா மூணாவது கியர்லேயும் நாலாவது கியரில் கிடையாது. மூணாவது கியர் நாலாவது கியரில் ஸ்டேரிங் தான் மிஸ் ஆகும்.
Okay sir.
அதிகமாக மிஸ் ஆகிற கிளச் வந்து ஒன்றுலேயும் ரெண்டுலேயும் தான்.
Okay sir.
இந்த ஒன்றுக்குள்ள ஸ்பீடும் ரெண்டுக்குள்ள ஸ்பீடும் ஒரே மாதிரி இருக்கும், கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும்.
ம்
அதை நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து எங்கே வேணாலும் போய் ஓட்டிக்கலாம் வண்டி.
மேனேஜ் பண்ணால் தான் கரெக்டாக வரும். ஓகே,
அதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரியா?
கண்டிப்பாக சார்.
ஓகே.